நீங்க பார்க்கக்கூடிய பகுதி மெயின் ரோடு. மெயின் ரோட்லயே தண்ணி எந்த அளவுக்கு நிக்குதுன்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல தான் சென்னை இருக்கு. சென்னையில இதை விட மோசமான பகுதிகள்லாம் நிறைய இருக்கு. வியாசர்பாடி பகுதியில, வேளச்சேரி பகுதியில, பெரம்பூர் பகுதியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் சென்னையோட மேயராக இருக்கக்கூடிய மேக்கப் பிரியா அவர்கள் 92% பணிகளை நாங்க மழைநீர் வடிகாடுக்கு உண்டான பணிகளை முடிச்சிட்டோம் அப்படின்னு 4 வருஷமா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 92% வேலை என்ன? மிச்ச 8% எப்ப முடிப்பீங்க? இத்தனை வருஷமா நீங்க கழட்டாதது எப்ப நீங்க கழட்ட போறீங்க? இதுதான் என்னோட கேள்வியாக இருக்கு. வணக்கம். நீங்க சென்னையில நீங்க பார்க்கக்கூடிய இடம் 34வது வட்டம் கொடுங்கையூர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. சென்னை மாநகராட்சிக்கு 200 வார்டு இருக்கு. அதுல 34வது வார்டு தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கு. தித்வா புயல் வந்து முழுசா 24 மணி நேரம் கூட ஆகல. அதுக்குள்ளேயே சென்னையில தண்ணி எந்த அளவுக்கு நின்னுகிட்டு இருக்குன்னு பாப்பீங்க. காலையில இருந்து மக்கள் யாருமே வெளியில வர கிடையாது. இப்பதான் மக்கள் வெளியில வந்துட்டு இருக்காங்க. நீங்க பார்க்கக்கூடிய பகுதி மெயின் ரோடு. மெயின் ரோட்லயே தண்ணி எந்த அளவுக்கு நிக்குதுன்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல தான் சென்னை இருக்கு. சென்னையில இதை விட மோசமான பகுதிகள்லாம் நிறைய இருக்கு. வியாசர்பாடி பகுதியில, வேளச்சேரி பகுதியில, பெரம்பூர் பகுதியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் சென்னையோட மேயராக இருக்கக்கூடிய மேக்கப் பிரியா அவர்கள் 92% பணிகளை நாங்க மழைநீர் வடிகாடுக்கு உண்டான பணிகளை முடிச்சிட்டோம் அப்படின்னு 4 வருஷமா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஓடுற பணியை வந்துட்டு நாங்க 92% பணிகளை வந்து முன்கூட்டியே நாங்க முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு மேயர் பிரியாவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கூடிய KN நேருவும் 4 வருஷமா உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த 92% வேலை என்ன? மிச்ச 8% எப்ப முடிப்பீங்க? இத்தனை வருஷமா நீங்க கழட்டாதது எப்ப நீங்க கழட்ட போறீங்க? இதுதான் என்னோட கேள்வியாக இருக்கு. ஏன்னா நவம்பர் டிசம்பர் மாசத்துல எப்ப வேணாலும் மழையோ புயலோ சென்னையை தாக்குன்றதை வந்து எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும். குழந்தைகளுக்கே தெரியுன்ற போது அரசியல்ல தெரியக்கூடிய இந்த திமுக காரங்களுக்கு தெரியாதா? ஏன் மழைநீர் வடிகால் பணிகள் இந்த அளவுக்கு கேவலமான நிலையில வச்சிருக்கீங்க? அது போக எத்தனையோ பேர் வீட்டுல வந்துட்டு தண்ணி உள்ள வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு மாற்றுக்கு ஏதாச்சும் பண்ணிருக்காங்களா? ஏன்னா அவங்களுக்கு உணவு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு முதியோர்கள் எத்தனையோ பேர் அந்த வீட்டுல தங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் ஏதாச்சும் காப்பாத்துறதுக்கு உண்டான பணிகளை சென்னையோட மேயர் பிரியா அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களா? இல்ல இப்பவும் பான்ஸ் பவுடர் எடுத்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டா எனக்கு தெரியல.